பார்களை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு பார் உரிமையாளர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு பார் உரிமையாளர்கள் சங்கத்தினர், உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் கிளப்கள், நட்சத்திர ஹோட்டல்கள் என 772 மதுபான பார்கள் மூடப்பட்டிருப்பதாகவும் இதனால் கோடிக்கணக்கில் வருவாய் இழப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தனர். மதுக்கடை மூடும் நடவடிக்கையில் மாநில அரசுகள் முடிவெடுத்துக் கொள்ளலாம் என உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளதை சுட்டிக்காட்டினர்.
கிட்டத்தட்ட சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு அப்புறம் 120 நாளா வந்து எங்க தொழில் வந்து நடத்த முடியாம நாங்க ரொம்ப பாதிப்புல இருக்கோம். ஸோ இது எல்லா இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும், குறிப்பாக நேற்று கூட பாண்டிச்சேரியில வந்து மாற்றி இந்த ரோடு எல்லாமே வந்து டிஸ்ட்ரிக்ட் D25 எல்லாம் பண்ணவே இல்லை, டிஸ்ட்ரிக்ட் ரோடு, எங்க ரோடே வந்து டிஸ்ட்ரிக்ட் ரோடு அப்படின்னு சொல்லி மாத்திக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் வந்து இது வரைக்கும் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அதனால முதல்வரை நாங்க இதன் மூலமா வலியுறுத்துறோம்.